நாயே நாயே. Bigg Boss Season nine Tamil ரசிகர்களுக்கு விபூதி அடிச்ச VJ பார்வதி மற்றும் திவ்யா கணேஷ் அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். நீங்க நம்புனீங்கல்ல? நம்புனீங்களா இல்லையா? உங்க மனசாட்சியை கை வச்சு சொல்லுங்க. இந்த பிக் பாஸ் சீசன் நைன் தமிழ்ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு VJ பார்வதி, இன்னொன்னு திவ்யா கணேஷ் அப்படின்னு சோசியல் மீடியால அவன் அவன் ஃபயர் விட்டுட்டு சுத்தினா இல்லையா? நம்பணுமா இல்லையா? இப்படி நம்ப வச்சு கழுத்தறுகிறது எந்த விதத்துல நியாயம்? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் முதல் முதல்ல பாத்துக்கிறப்போ, ஒரு மந்தையில் பிறந்த இரண்டு ஆடுகள் வேறு வேறு திசையில் போய்விட்டன, இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் முதல் முறையா பாத்துக்கிற மாதிரியும், உங்க ரெண்டு பேருக்கும் பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில அறிமுகம் இல்லாத மாதிரியும் என்ன மாதிரியான பெர்ஃபார்மன்ஸு! VJ பார்வதி பின்னி பெடல் எடுத்துட்டமா நீ. ச்சே, சல்யூட். ரெண்டு பேருக்குமே சல்யூட். ஒருத்தரை ஒருத்தர் தெரியாத மாதிரி அவ்வளோ அற்புதமா நடிச்சீங்க. அதுல இந்த திவ்யா கணேஷ் பார்வதியை கூப்பிட்டு, வெளியில ரொம்ப தப்பா போயிருக்கு, நீ வந்து அவர்கிட்ட கூப்பிட்டு இந்த பிரச்சனையை சாரி கேட்டு முடிச்சுக்கோ. ஆக்சுவலா ரெண்டு பேருமே வெளியில ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கான ஆதாரம் வெளியில ரிலீஸ் ஆயிருக்கு. திவ்யா கணேஷ், VJ பார்வதி, போன சீசன்ல வந்தான்ல ஒரு பொறுக்கி விஜே விஷால்னு, இவங்க மூணு பேரும் சேப்பாக்கத்துல நடந்த சிஎஸ்கே மேட்ச் அப்ப ஒன்னா சேர்ந்து நின்று எடுத்த போட்டோ கிடைச்சிருக்கு. எப்பா ஒன்னா போட்டோ எடுத்துக்கிட்டா அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாப்பா? இது என்னப்பா, இதெல்லாம் அநியாயமா இல்லையா? இந்த VJ விஷாலுன்றவன் ஒரு பொம்பளை சோக்கு, அவன் பொம்பளைங்க கூட மட்டும்தான் பழகுவான். அதை பிக் பாஸ் சீசன் எயிட்லயே நம்ம பார்த்தோம். அதனால அவனுக்கு VJ பார்வதியையும் தெரிஞ்சிருக்கலாம், அதே சமயம் திவ்யா கணேசையும் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அவனை மியூச்சுவலாக அவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சு வச்சிருக்கலாம். அதனால கூட அந்த ஃபோட்டோ வந்திருக்கலாம். ஒரு மேட்ச் நடக்கிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகும், குறைஞ்சது நாலு மணி நேரம். அந்த நாலு மணி நேரத்தில் VJ பார்வதியும் இந்த திவ்யா கணேசும் பழகாமல் இருந்திருப்பாங்களா? ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காம இருந்திருப்பாங்களா? ஸோ இவங்க ஒன்னா தெரியும், முன்னாடியே இவங்களுக்குள்ள அறிமுகம் இருக்குங்கிறப்ப, கமருதீன் விஷயம் வெளியில தப்பா போயிருக்குன்றப்ப VJ பார்வதியை கூப்பிட்டு, பாரு உன்னை தெரிஞ்ச ஒரு வெல்விஷரா சொல்றேன், இது வெளியில ரொம்ப தப்பா போயிருக்கு, அதை கூப்பிட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் வை அப்படின்னு தானே திவ்யா கணேஷ் சொல்லியிருக்கணும். பார்வதி யாரோ மாதிரியும் தெரியாத நபர் மாதிரியும் அறிமுகம் இல்லாத மாதிரியும் காட்டிக்கிட்டு யாரை ஏமாத்திருக்கீங்க? பிக் பாஸ் ஆடியன்ஸா நீங்க முட்டா பயலுகன்னு நம்பிட்டு இருந்திருக்கீங்க. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான போட்டோ ரிலீஸ் ஆகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, மங்காத்தா படம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. நான் உள்ள, நீ வெளியில. ம் ரைட்டா? நீ வந்து டே ஒன்னே போயிரு, நான் ஒயில் கார்டு கண்டஸ்டண்ட்டாக வரேன். உள்ளே போய் இருக்கிறவங்களெல்லாம் லெஃப்ட் ரைட் வாங்கு, நானும் வர்றேன். நீயும் ஒரு ஃபார்முக்கு வந்துரு. நம்ம ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்குவோம், அடிச்சுக்குவோம். ஆடியன்ஸ் வந்து உனக்கு எனக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்னு ஃபயர் விடுவானுங்க. ஒன்று நீ டைட்டில் அடி, இல்லை நான் டைட்டில் அடிக்கிறேன், நடுவில் வர்றவன் நக்கிட்டு போட்டோம் அப்படின்னு ஒரு பிளானோட நீங்கள் உள்ளே வந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு என்ன நிச்சயம்? என்ன நிச்சயம்? பிக் பாஸ்ன்ற ஷோ என்னதான் ஸ்கிரிப்டட் இல்லை ஸ்கிரிப்டட் இல்லை அப்படின்னு சொல்லி இவனுங்க மாறு தட்டிக்கிட்டாலும், வெளியில இருந்து ரெண்டு பழக்கப்பட்ட நபர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து ஆர்டிபிஷியலா ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாத மாதிரி சண்டை போட்டுக்கிறது, கண்டென்ட் பண்ணிக்கிறது, இவங்க அவங்கள திட்டுறது, அவங்க இவங்கள திட்டுறது, ரெண்டு பேரும் தனித்தனியா எதிர் எதிரில் நின்று ஒரு கேம் ஆடுறதை பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே ஆர்டிபிஷியலா இருக்கு. எப்படி அது வந்து மனசார வரும்? திவ்யாவுக்கும் பாருவுக்கும் வெளியிலேயே ஒரு வைப்பு செட் ஆயிருக்கு. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு கிரிக்கெட் மேட்சை நாலு மணி நேரம் உட்காந்து பார்த்துருக்கீங்க. ரெண்டு பேரும் பல பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறப்ப உள்ள வந்த திவ்யா கணேஷ், ஹே பாரு எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியாடி அப்படிதானே ஆரம்பிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு வெளியில நடந்த ஒரு இஷ்யூவை வச்சு, ஒரு பிரச்சனையை வச்சு ஆரம்பிச்சு அதை இப்போ வரைக்கும் எஸ்கலேட் பண்ணி பாருவுக்கும் திவ்யா கணேசுக்கும் நடுவுல பிரச்சனை, அதுதான் வந்து கண்டென்ட்டே, இவங்க ரெண்டு பேரும் வந்து பாம்பும் கீரியும் மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கிரிப்டை தானே நீங்க வந்து டெலிவர் பண்ணியிருக்கிறீங்க. இது நேச்சுரலான விஷயம் இல்லையே. உங்க ரெண்டு பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது, நீங்க பாத்துக்கிட்டதே இல்லை அப்படின்னா ஓகே, இதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். But you guys know each other, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா தெரியும் அப்படிங்கிறப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீங்க பண்றது ரொம்ப ஆர்டிஃபிஷியலான ஒரு விஷயம் தானே. இப்படி ஆர்டிஃபிஷியலான ஒரு விஷயத்தை தானே நீங்க பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு இவ்வளோ நாட்களாக டெலிவர் பண்ணிட்டு இருந்தீங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரமா பார்வதிக்கும் அந்த திவ்யா கணேசுக்கும் நடக்கிற பிரச்சனைய மிகப்பெரிய அளவுல பரபரப்பா நிறைய ஆடியன்ஸ் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஃபேன் ஃபைட்ஸ் போயிட்டு இருக்கு. பார்வதிக்கு ஆதரவா ஒரு தரப்பும், திவ்யா கணேசுக்கு ஆதரவா இன்னொரு தரப்பும். அவங்க எல்லாரையும் முட்டாளாக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை தானே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு என்னமோ இதுக்கு ஸ்கிரிப்ட் ரைட்டர் யாரா இருக்கும் அப்படின்னா, அந்த போட்டோல இருக்கிறான்ல விஜே விஷாலு, அவன் தான் எழுதி கொடுத்துருப்பான். நீ போய் இப்படி பண்ணு, நீ போய் இப்படி பண்ணு, இது ஒர்க் அவுட் ஆகும். பிக் பாஸ் ஆடியன்ஸ் எல்லாமே வந்து முட்டா பசங்க, அவனுங்க எதை காட்டினாலும் நம்புவானுங்க, அதனால நீங்க இப்படி பண்ணிட்டு போங்க, ஃபைனல் வரைக்கும் வந்துடலாம் அப்படின்னு ஒரு கேவலமான ஐடியாவை கொடுத்து இவனுங்க ரெண்டு பேரையும் சிக்க வச்சுட்டு போயிட்டாங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. இதை அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆக்சுவலா எந்த ஒரு திருடனும் திருட வரும்போது அவனையே அறியாம ஒரு குழுவை விட்டுட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா சோசியல் மீடியால நீங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட போட்டோ முன்னாடியே லீக் ஆயிருக்கு அப்படிங்கிற பேசிக்கான புரிதல் கூட இல்லாம நீங்க வந்தது தான் மிகப்பெரிய தப்பு. போறதுக்கு முன்னாடி சோசியல் மீடியா ஹேண்டில்ல சொல்லி, டேய் விஜய் விஷாலு, நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போட்டோ எடுத்து தொலைஞ்சிருக்கோம்டா, அதை தயவு செஞ்சு டெலீட் பண்ணி விட்டுரு, அப்புறம் அதை எடுத்து போட்டு எங்களை வச்சு செய்வானுங்க அப்படின்னு கொஞ்சம் முன்கூட்டியே யோசிச்சு அந்த லூசு பயல்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கணும். இல்ல அவனுக்காவது அந்த அறிவு இருந்திருக்கணும். அப்படி எதுவுமே பண்ணாம போய் இப்படி தொக்கா மாட்டிக்கிட்டீங்களே VJ பார்வதி மற்றும் திவ்யா கணேஷ். திவ்யா கணேஷ் ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்டா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்தே பார்வதிக்கும் எனக்கும் தான் போட்டியே அப்படிங்கிற நரேட்டிவை செட் பண்றதுக்கு அவங்க ரொம்ப மெனக்கெட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. எஃப்ஜே கிட்ட ஸ்மோக்கிங் ரூம்ல பன்னெண்டு மணிக்கு விளக்குமாற தூக்கிட்டு வர்றா, இவெல்லாம் பொம்பளையா, மதுரை மதுரைங்கிறா, மதுரையில பன்னெண்டு மணிக்கு தான் விளக்குமாற வச்சு வீடு கூட்டுவானுங்களா, அப்படி வீடு கூட்டினா விளங்குமா அப்படின்னு பார்வதி தனக்கு எதிரானவ, நான் பார்வதியை போட்டியா நினைக்கிறேன், பார்வதிக்கும் எனக்கும் சண்டை அப்படின்னு அவங்க ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் பெட்ரூம்ல திவாகர் மைக்கு வந்து ஒழுங்கா போடாம உட்காந்துருப்பாரு. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல, திவ்யா கணேசுக்கும் திவாகருக்கும் நடுவுல ஒரு கான்வர்சேஷன் வரும். அப்ப பார்வதி வாண்டடா உள்ள வந்து திவ்யா கணேஷ் கூட சண்டை போடுவாங்க. Which means பார்வதியும் திவ்யா கணேஷ் செட் பண்ற நரேட்டிவுக்கு ஒத்துழைச்சிருக்காங்க. அடுத்தது லிவிங் ஏரியால பார்வதிய வாயை மூடிக்கிட்டு உக்காரு, மூடிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பார்வதி அதுக்கு ரியாக்ட் பண்ணி திவ்யா கணேஷ் பின்னாடியே நடந்து போய், ஏய் இதான் உன் ரெஸ்பெக்ட் ஆடி, இதான் உன் டிசிப்ளினா, இதான் உன் டெக்கோரமா அப்படின்னு, ஆமா எனக்கும் திவ்யா கணேசுக்கும் நடுவுல தான் போட்டி, நான் திவ்யா கணேசா போட்டியா பாக்குறேன் அப்படின்னு பார்வதியும் அந்த ஸ்பேஸை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, ரெண்டு பேரு பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலேயே திட்டம் போட்டு வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல சண்டை அப்படின்ற மாதிரியான ஒரு மாயைய பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு மத்தியில ஒரே வாரத்துல வேற லெவல்ல கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க கிரியேட் பண்ணது எல்லாமே ஸ்கிரிப்டட், வெளியில அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஆதாரத்தோட போட்டு உடைச்சிருக்கோம். இதுக்கு எவன் ஸ்கிரிப்ட் எடுத்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்ததுன்னு தெரியல, அவன் இந்த வீடியோவை பார்த்தா ரொம்ப வருத்தப்படுவான். அந்த நபர் கண்ணில் படும் வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. பிக் பாஸ் ஆடியன்ஸ் இந்த VJ பார்வதி மற்றும் திவ்யா கணேசால முட்டாள் ஆக்கப்பட்டதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See you in the next video. Bye bye.